Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை ஆட் பண்ணி அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அது ரோஸ்ட் ஆகி அந்த ஃப்ளேவர் வரும்போது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அதோட ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்ல ஃப்ளேவர் வர வரைக்கும் நைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து கூட பண்ணலாம். பட் ஒரு ஒரு ஐட்டமோட குக்கிங் டைம் மாறுங்க. ஸோ தனித்தனியாக பண்ணுறது பெட்டர். இதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தனியா ஆட் பண்ணிட்டு கூடவே 3 வரமிளகா, கொஞ்சமாக கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. ஸ்பைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஸோ இதுவும் நல்ல ஃப்ளேவர் வரும்போது இன்னொரு பிளேட் எடுத்து எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக லைக் இப்போது எல்லாமே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா அதில் பாதி அளவு எள் எடுத்துக்கோங்க. ஒயிட் எள்ளா இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரூம் டெம்பரேச்சருக்கு வரும்போது ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிங்க அப்படின்னா தான் கத்திரிக்காய் பொடிக்கறிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து இது ஆயிலில் ஃப்ரை பண்ணுவாங்க. பட் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணீங்க அப்படின்னா 2 to 3 months வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். எப்போ வேணும்னாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி ஆயில் சூடானதுக்கு அப்புறமா ரெகுலராக யூஸ் பண்ணுற தாளிப்புங்க, கடுகு, ஜீரகம், அப்புறம் உளுந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா red chilli 2 or 3 slit பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கறி லீவ்ஸ் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் இன்னைக்கு 5லேருந்து 6 மீடியம் சைஸ் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது நல்லா இந்த ஆயிலில் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க. ஆல்மோஸ்ட் 50% வந்து ஆயில்லையே கத்திரிக்காய் ரோஸ்ட் ஆகணும். அது அளவுக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அகெயின் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ஆயில்லையே கத்திரிக்காய் வந்து ஒரு 50 to 60% அளவுக்கு குக் ஆகிடணுங்க. கொஞ்சம் டைம் எடுத்து இந்த மாதிரி அப்பப்போ விட்டு விட்டு மிக்ஸ் பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு 60% ரோஸ்ட் ஆகிறதுக்குள்ள 1.5 to 2 inch புளி எடுத்து தண்ணியில் சோக் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 100 ml தண்ணி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ சோக் பண்ணி அந்த புளி தண்ணியை வந்து இப்போ இதோட நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
ஸோ இப்போ இந்த புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா அகெயின் வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தண்ணிலேயே மீதி 50% குக் ஆகிடும். ஸோ இந்த தண்ணி நல்லா வந்து கத்திரிக்காய் அப்சர்வ் பண்ணி கத்திரிக்காய் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பொடியை ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் புளி தண்ணியை ஆட் பண்ணும் போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும் போது இந்த ஸ்டேஜ் வரும். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக கத்திரிக்காய் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் 2 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் 2 ஸ்பூன் ஆட் பண்ணி ஓரளவுக்கு கத்திரிக்காயில் எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா திரும்பவும் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதே மாதிரி நல்லா வந்து இதை ட்ரையாக நல்லா திக்காக ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும் போது கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கொலையாதுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக அழகாக வந்து அந்த எண்ணெயில் ரோஸ்ட் ஆகி இருக்கும். ஸோ நம்ம ஆட் பண்ண அந்த பவுடரும் வந்து இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொரியாண்டர் லீவ்ஸ் எல்லாம் போட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இது தயிர் சாதம், தக்காளி சாதம், லைக் நார்மல் சாம்பார் ரைஸ், அப்புறம் ரசம் ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இதை நீங்கள் செய்யும் போது சுட சுட ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய ரெசிபிஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.